4 வருஷத்தில் ஒரு செடி ஒன்று 50 கிலோ 60 கிலோக்கு மேலே காய்க்கும். 5 வருஷத்துக்கு மேலே 100 கிலோ 150 கிலோ காய்க்கும். 200 கிலோ கூட காய்க்கும். செடி பூரா பூரா காயாக தான் இருக்கும் செடி. புளியங்குடி அந்தோணிசாமி என்று சொல்லக்கூடிய தென்காசி மாவட்டம் புளியங்குடி அந்தோணிசாமியினுடைய ரகம் இது. இந்த ரகம் ஒரு வருஷத்தில் எல்லா நாள்லையுமே காய் பூ எல்லா நாள்லையுமே வரும். முக்கியமாக சித்திரை வைகாசி. இதை பாருங்கள், பூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ராஜகனின்னு சொல்லுவாங்க ஒரு பேர், ராஜகனி சிவக்கனின்னு சொல்லுவாங்க. அதால் தான் அது இறை துண்டுக்கு நிறைய பயன்படுது. நிறைய பேர் இதை வீணாக்கிடுறாங்க. அதாவது பழமான பின்பு காயாவது இந்த எலுமிச்சை தான், ஊறுகாய். 15 அடிக்கு ஒரு மரம் கன்று வாங்கி நட்டுட்டிங்கன்னா 2 வருஷத்துலேயே காய்க்குது. 2-2.5 வருஷம் காய்ப்பு வந்துடும். மற்ற கனிகளை போல் இல்லாமல் இந்த பழம் 10 நாளைக்கு வச்சுன்னு விற்கலாம். தானாக பழுத்துனா மரத்துந்து கொட்டிக்கும். முத்தி போச்சுன்னா ஒரு மினுமினுப்பு வரும். அப்போ பறித்து வச்சிட்டோம்னா ஒரு வாரம் நின்று பழுக்கும், அடுத்த ஒரு வாரம் நின்று விற்கலாம். இதில் வீணாக போகிற பொருள் ஒன்றுமே கிடையாது. பழுத்து போச்சுன்னா இந்த பழத்தை ஒரு குடுவையில் போட்டு இந்த பழம் எத்தனை கிலோ போடுறோமோ அவ்வளோ வெல்லம் போடணும். அதாவது நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. நாட்டு சர்க்கரை விலை கொஞ்சம் கூட இருக்கும். கரும்பு வெல்லத்தை வாங்கி பொடியாக்கி அதில் போட்டு கலந்து 3 மாதத்துக்கு வச்சிட்டிங்கன்னா அது பீஜாமிர்தம் ஆகிடும். காய்கள்லாம் இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு பிஞ்சு. இன்னும் 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு பழம் ஒன்று 50 கிராம் அளவுக்கு எடை வரும். 20 பழம் 1 கிலோ நிற்கும். இதே நல்ல வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 150 ரூபா 160 ரூபாய்க்கு மேலே போச்சு. போன வருஷம் 160 ரூபாய்க்கு மேலே விற்றான். எல்லாத்தையோட புளியங்குடி அந்தோணிசாமி வெரைட்டி தான் ரொம்ப அருமையாக. இது புளியங்குடி அந்தோணிசாமி கிட்ட வாங்கின கன்று தான் இது. விலை எப்பயுமே அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை தவிர்க்காதீங்க. அந்த அளவுக்கு அதில் வீரியம் இருக்குது. என்னுடைய பெயர் சி தயாளன். விழுப்புரம் மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தில் வசித்து வருகிறேன். நான் இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். இயற்கை விவசாயத்தில் எலுமிச்சை, சாத்துக்குடி, வாழை, பப்பாளி, நெல் எல்லா பயிருமே செய்து வருகிறேன். இந்த எலுமிச்சை மரம் வந்து புளியங்குடி அந்தோணிசாமி என்று சொல்லக்கூடிய தென்காசி மாவட்டம் புளியங்குடி அந்தோணிசாமியினுடைய ரகம் இது. இந்த ரகம் ஒரு வருஷத்தில் எல்லா நாள்லையுமே காய் பூ எல்லா நாள்லையுமே வரும். முக்கியமாக சித்திரை வைகாசி. இதை பாருங்கள், பூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாக பூக்கள், காய்கள், பிஞ்சு எல்லாமே நிறையா இருக்கும். அடுத்து இந்த எலுமிச்சை மரத்துக்கு ராஜகனின்னு சொல்லுவாங்க ஒரு பேர். ராஜகனி சிவக்கனின்னு சொல்லுவாங்க. அதால் தான் அது இறை துண்டுக்கு நிறைய பயன்படுது. நிறைய பேர் இதை வீணாக்கிடுறாங்க. அதாவது பழமான பின்பு காயாவது இந்த எலுமிச்சை தான், ஊறுகாய். இந்த ஒரு இலக்கிய சான்று பெற்ற ஒரு பழம் இது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாளமில்லா சுரப்பிகளை ஊக்குவிக்கக்கூடியது எலுமிச்சம்பழம். ஒரு மனிதன் சோர்வடைந்து விட்டால் உடனே எலுமிச்சை சாறு எது கொடுக்குறாங்கன்னா அவன் புத்துயிர் பெறுவதற்கும் புது வலிமை பெறுவதற்கும் அந்த எலுமிச்சை மரம் தராங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துக்கு பாருங்கள் இந்த கொத்தில்.
பாருங்கள், எல்லாமே ஒரு மரத்துக்கு குறைஞ்சது 7000 காய் 8000 காய் காய்க்கும். ஒரு காய் 50 பைசா யாராவது வாங்கி போனால் கூட 3000 ரூபா ஒரு மரத்துக்கு நிலையாக இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 150 மரம் நடலாம். 15 அடிக்கு ஒரு மரம் கன்று வாங்கி நட்டுட்டிங்கன்னா 2 வருஷத்துலேயே காய்க்குது. 2-2.5 வருஷம் காய்ப்பு வந்துடும். மற்ற கனிகளை போல் இல்லாமல் இந்த பழம் 10 நாளைக்கு வச்சுன்னு விற்கலாம். தானாக பழுத்துனா மரத்துந்து கொட்டிக்கும். முத்தி போச்சுன்னா ஒரு மினுமினுப்பு வரும். அப்போ பறித்து வச்சிட்டோம்னா ஒரு வாரம் நின்று பழுக்கும், அடுத்த ஒரு வாரம் நின்று விற்கலாம். அப்போ மற்ற காய்கள் போல் சீக்கிரமாக கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கனி. இதில் சிட்ரிக் அமிலம் அதிகமாக இருக்குது. இதில் வீணாக போகிற பொருள் ஒன்றுமே கிடையாது. பழுத்து போச்சுன்னா இந்த பழத்தை ஒரு குடுவையில் போட்டு இந்த பழம் எத்தனை கிலோ போடுறோமோ அவ்வளோ வெல்லம் போடணும். அதாவது நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. நாட்டு சர்க்கரை விலை கொஞ்சம் கூட இருக்கும். கரும்பு வெல்லத்தை வாங்கி பொடியாக்கி அதில் போட்டு கலந்து 3 மாதத்துக்கு வச்சிட்டிங்கன்னா அது பீஜாமிர்தம் ஆகிடும். இப்போ பீஜாமிர்த கரைசல், இப்போ பீஜாமிர்த பவுடர் விற்கிறாங்க இல்லையா, எப்படிப்பட்ட எந்த துரு பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் சரிங்க, அதை போட்டு துலக்குனீங்கன்னா பளிச்சுன்னு வந்துடும். அதுதான் இப்போ வந்து வியாபாரம் ஆக்கிட்டாங்க. இது நம்மளே நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். கெட்டு போச்சுன்னு சொல்லி தூக்கி போடாதீங்க. அதையும் போட்டு நானும் வச்சுருக்கிறேன், வீட்டில் 2 பேரல் வச்சுருக்கிறேன். வெல்லம் போட்டு 3 மாதம் எடுத்து பாருங்க, அருமையாக அந்த பவுட்ரு மாதிரி பண்ணிட்டு ஜோராக இருக்கும். எப்படிப்பட்ட துருவம் எந்த அழுக்குமே போக்கக்கூடியது. அடுத்து நம்ம கழிப்பறை வீட்டுக்குள்ளே ஏதாவது துர்நாற்றம் அடித்தா கூட அதை போட்டு கழுவலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படி வாங்க, காய்கள் பாருங்கள், இங்கே பாருங்க
கை பிடிச்சி நீங்களே காட்டுங்க. அது பாருங்க, காய்ங்கெல்லாம் நல்லா பெருசாக வரும்.
காய்கள்லாம் இதெல்லாம் வந்து ஒரு மாதத்து பிஞ்சு. இன்னும் 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு பழம் ஒன்று 50 கிராம் அளவுக்கு எடை வரும். 20 பழம் 1 கிலோ நிற்கும். இதே நல்ல வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 150 ரூபா 160 ரூபாய்க்கு மேலே போச்சு. போன வருஷம் 160 ரூபாய்க்கு மேலே விற்றான். பனிக்காலத்தில் 30 ரூபாய்க்கு குறையாமல் விற்கும். ஆக இது ஒரு லாபமான ஒரு பயிர். எந்த காலத்தையும் சோட போகாது. எல்லா நாளும் இது மருந்து என்ன பண்ணோம், மீன் தேன் அடிப்போம், தேமூர் கரைசல் கொடுப்போம். இதுக்கு வேறு எதுவும் பண்ண மாட்டோம். எரு கொடுப்போம், மாட்டு எரு, மக்கிய மாட்டு எரு அந்த செடி வேறு ரெண்டு வேறு கொட்டிடுவோம். இப்போ எல்லாமே தண்ணி வந்து பூக்கு பருவத்துலேயும் காய் விடும்போது தண்ணி கொஞ்சம் நிறையா கொடுக்கணும். அப்போ தான் காய் பெருசு பெருசாக வரும். வறட்சி தாங்கக்கூடிய ஒரு நல்ல பயிர் தான். மரங்கள் துளிர்க்கும் போது அந்த இலைகளை சாப்பிடுறது கம்பளி பூச்சி வரும். வேப்ப எண்ணெய் கரைசல் அடித்தா சரியாக போடும். வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இலுப்பு எண்ணெய், இது மூணையும் வேப்ப எண்ணெய் ஒரு பங்கு, இலுப்பு எண்ணெய் 2 பங்கு, புங்க எண்ணெய் 2 பங்கு கலந்து சோப்பு தண்ணி அல்லது ஷாம்பு இருக்குதுங்களா, ஷாம்பு தண்ணியில் கரைச்சி நல்லா கரைஞ்சி தண்ணியில் கரைஞ்சிரும். மரத்துக்கு மரத்துக்கு அடிச்சாலுமே ஜோரா பூச்சி கட்டுப்பட்டுரும். நிறைய பூ பூக்கிறது தேமோர் கரைசல். தேமோர் கரைசல்னா என்ன? தயிரை புளிக்க வச்சு 3 நாள் வச்சுருக்கணும். தேங்காவில் பூ எடுத்து அதில் பால் எடுத்து அதை அது கூட கலந்து 5 நாள் சின்ன அடிச்சிங்கன்னா வெள்ளை செடி அட்டகாசமாக பூக்கும். முக்கியமாக கழுதை எதுக்குன்னு கேட்டிங்க இல்லைங்களா? அதாவது ரிக் யஜுர் சாம அதர்வண வேதத்தில் சொல்லியிருக்காங்க, கழுதை சாணியும் கழுதை மூத்திரமும் பூக்காத மரமும் பூக்கும், காய்க்காத மரமும் காய்க்கும். அதுக்காக தான் அந்த பஞ்ச கழுதை வச்சுருக்கேன். அதுக்கு பேர் சிவகாமி. எலுமிச்சை சாகுபடி பண்ணுவதற்கு முன்னால் நிலத்தை பண்படுத்திக்கணும். செம்மண் நிலம் மிகச் சிறந்தது. நீர் தேங்காத இடம், நீர் தேங்காத இடம்னா அதிகமாக தண்ணி நிற்கக்கூடாது. அது மாதிரி இடமா தேர்வு செய்து 1.5 அடிக்கு 1.5 அடி குழி எடுத்துக்கணும். 5 அடி இடைவெளி குழி எடுத்து அதில் மக்கிய எரு கொஞ்சம் போடலாம். போட்டுட்டு பாலாஜி ஆந்திராவில் ஒரு வெரைட்டி இருக்குது, ஒரு ஜாதி. எல்லாத்தோட புளியங்குடி அந்தோணி சாமி வெரைட்டி தான் ரொம்ப அருமையாக. இது புளியங்குடி அந்தோணி சாமிகிட்ட வாங்கின கன்று தான் இது. விலை எப்பயுமே அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை தவிர்க்காதீங்க. அந்த அளவுக்கு அதில் வீரியம் இருக்குது. இப்போ மற்ற எலுமிச்சையில் இருக்கிறத விட இந்த எலுமிச்சையில் ரொம்ப கூடுதலான லாபம் கிடைக்கும் நமக்கு. நட்டு 15 நாளைக்கு ஒரு தண்ணி கொடுக்குறோம், செடியை வளர்க்குறோம். ரசாயன உரம் போடுறவங்க போடுங்க, நான் பண்ண மாட்டேன் அதை. இயற்கை உரத்தை செடிக்கு போடுங்க. போட்டு தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ஜீவாமிர்தம், அதாவது அமிர்த கரைசல் கொடுத்தீங்கன்னா செடி நல்லா வளரும். பூச்சி தாக்குறது தான் சொல்லிட்டேன். இலுப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், 3 எண்ணெயும் 1:2:2 அந்த ரேஷியோ அந்த அளவில் கலந்து தெளிக்கணும். மாட்டு மூத்திரமும் நேராகவே தெளிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தண்ணி கூட கலந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் மாட்டு மூத்திரம் கலந்து செடி நல்லா வளரும். 2.5 வருஷத்தில் பூ பூக்கும், காய் காய்க்கும். 4 வருஷத்தில் ஒரு செடி ஒன்று 50 கிலோ 60 கிலோக்கு மேலே காய்க்கும். 5 வருஷத்துக்கு மேலே 100 கிலோ 150 கிலோ காய்க்கும். 200 கிலோ கூட காய்க்கும். செடி பூரா பூரா காயாக தான் இருக்கும் செடி, அதில் குறையே கிடையாது. நமக்கு பார்க்க பார்க்க இந்த எலுமிச்சை மரம் தான் என்னை வந்து அமைதிப்படுத்துது. நாற்காலி உங்களுக்கு போட்டுருக்கோம் பாருங்க, அதுக்காக தான் அந்த பூவை பார்த்துன்னே உட்காந்துருப்பேன், மனசுக்குள்ளே ஒரு சாந்தி கிடைக்கும். அதனால் விவசாயிகள் இந்த நம்பி பயிர் வைக்கலாம். நீங்கள் உங்கள் இடத்துக்கு எது எலுமிச்சை நார்த்த மரம் எங்கே வருதோ அது பூரா எலுமிச்சை வரும். அது மாதிரி கொய்யா மரம் எங்கே வருதோ ஆனை கொய்யா வரும். ஆனை கொய்யா என்னன்னு தெரியுங்களா? தெரியாது. சொல்கிறோமா பட்டர் ஃப்ரூட்டு, அவக்கோடான்னு சொல்கிறோமா, அது பேர் ஆனை கொய்யா. நம்ம தமிழினுடைய பாரம்பரியமான பேர் ஆனை கொய்யா. கொய்யாப்பழம் 300 கிராம் வரும், ஆனை கொய்யா 1 கிலோ வரும். எப்படி பேர் பாருங்கள், பூனை ஆனை, பூனை ஆனை ஒப்பிடுறான் மனுஷன். ஆனை கொய்யா பயிர் வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை, அதை செஞ்சிருவேன். இந்த இடத்தெல்லாம் ஓட்டி ஆனை கொய்யா தான் வைக்க போகிறேன். கண்ணு வந்து திண்டுக்கல் போயிட்டு வாங்கிட்டு வந்து வைக்க போகிறேன் ஆனை கொய்யா. அதுவும் பயிர் பண்ணலாம். எலுமிச்சை நல்ல பயிருங்க, நமக்கு வந்து எந்த காலத்தையும் கெட்டு போகாத பொருள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமிக்கு படைக்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் பண்ணுறாங்க. ஆனால் என்ன பற்றி நல்ல உபயோகத்துக்கு பயன்படுத்துங்க. உடம்புக்கு வந்து நாளமில்லா சுரப்பியை நல்லா வேலை செய்ய வைக்கும் எலுமிச்சை பழம். இந்த மரத்தை பாருங்கள், இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 150 காய் இருக்குது. இதே ஒன்று ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா மரம் பூரா கிட்டத்தட்ட 2000, 3000, 4000 காய்க்கு மேலே காய்க்கும். ஒரு மரம் ஒன்று அவ்வளோ காய்க்கும். ஒரு பழம் ஒரு ரூபான்னு வச்சா கூட என்ன போச்சு, 4000 ரூபா ஆகிப்போச்சு. அதனால் நிறைந்த லாபம் பெற எலுமிச்சை பயிர் வைப்போம், பலனடைவோம். நன்றி, வணக்கம்.